Hi friends, இது உங்கள் Learn with G M K. நம்ம சேனலில் T N P S C T N TET exam preparation வந்துட்டு பண்ணிகிட்ருக்கோம். இப்போ போய்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா T N P S C new syllabus wise Tamil video தான் பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் டூ குரூப் ஃபோருக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம இப்போ வந்து சீரீஸாக வந்து பார்த்துட்ருக்கோம். அலகு ஒன் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அலகு ரெண்டில் நம்ம வந்துட்டு சொல் பொருள் தருக வந்துட்டு பார்த்துட்ருக்கோம். இதில் வகுப்பு ஆறு நம்ம லாஸ்ட் வீடியோவில் நேற்று வீடியோவில் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வகுப்பு ஏழில் உள்ள பொருள் தருகை எல்லாமே வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்துட்டு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்லேருந்து பார்த்துட்டு பார்க்கலாம். நீங்கள் இப்போ நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுறதுக்கான வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலில் ஷோ ஆகும். நீங்கள் எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அண்ட் then video பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வந்துட்டு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒன் ஊக்கி விடும். ஊக்கி விடும் அப்படின்னா ஊக்கப்படுத்தும் அப்படிங்கிற பொருளில் வந்துட்டு வரும். விரதம் அப்படின்னா நோன்பு. குறி குறிக்கோள். பொழிகிற அப்படின்னா தருகின்ற. ஒப்புமை அப்படின்னா இணை அப்படிங்கிற பொருளில் வரும். முகில் மேகம். அற்புதம் அப்படின்னா வியப்பு. உபகாரி அப்படின்னா வள்ளல் அப்படின்னு சொல்லுவோம். கவனி அப்படின்னா பேணுதல் இல்லைன்னா பாதுகாப்பு அப்படின்னு சொல்லலாம். ஈன்று அப்படின்னா தந்து. காம்பு கிளை அப்படிங்கிறத சொல்கிறோம். கழித்திட அப்படின்னா மகிழ்ந்திட. நச்சரவம் அப்படின்னா விஷமுள்ள பாம்பு. இதை வந்துட்டு விடமுள்ள பாம்பு அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. விடுதி அப்படின்னா தங்கக்கூடிய இடத்தை விடுதி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக காடு அப்படிங்கிறதுல நிறைய பொருள் வந்துட்டு வருது. அதாவது நிறைய வார்த்தைகள் வந்துட்டு இருக்கும். காடுங்கிற பொருள் தரக்கூடிய நிறைய சொற்கள் என்னென்ன அப்படின்னா கா, கால், கான், அடவி, கானகம், புறவு, அரண், ஆரணி, பொழில், முதை, பொற்றை, தில்லம், அழுவம், இயைவு, இயவு, மிளை, முளரி, படிவம், வனம், வல்லை, விடர், வியல், இரும்பு, சுரம், பொச்சை, பொதி, அரில், அரல், பதுக்கை, கணையம். இது எல்லாமே காடு அப்படிங்கிற பொருள் தரக்கூடிய வேறு சொற்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பரவசம் அப்படின்னா மகிழ்ச்சி பெருக்கு. துஷ்டி கேட்டல் அப்படின்னா துக்கம் விசாரித்தல். சிற்றில் அப்படிங்கிறத சிறு வீடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். கல் அலை அப்படின்னா கற்குகை. யாண்டு அப்படின்னா எங்கே அப்படிங்கிற பொருள்ல வரும். ஈன்ற வயிறு அப்படின்னா பெற்றெடுத்த வயிறு. சூரன் அப்படிங்கிறத வீரன் பொருள் வரும். வாரணம் அப்படின்னா யானை. பரி அப்படின்னா குதிரை. பொக்கிஷம் அப்படின்னா செல்வம். சாஸ்தி அப்படின்னா மிகுதி, அதிகமாக இருக்குதுங்கிற பொருள். சிங்காரம் அப்படின்னா அழகு. விஸ்தாரம் அப்படின்னா பெரும் பரப்பு.
கமுகு அப்படிங்கிறது பாக்கு அப்படிங்கிற பொருளில் வரும். ஓலை அப்படின்னா திருமுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கருப்பு ஆடு அப்படிங்கிறது வெள்ளாடு அப்படின்னு சொல்லிட்டு வரும். இது வந்துட்டு நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லேயே நம்ம பார்த்துருப்போம். மங்களம் கருதி, ஓகேவா, அமங்கலமான சொற்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய சொற்கள் இதெல்லாமே. விளக்கை அணை அப்படின்னா விளக்கை குளிரவை அப்படிங்கிறது பொருள். மதலை அப்படின்னா தூண். சுடுகாடு அப்படிங்கிறத நன்காடு அப்படின்னு சொல்லலாம். சென்னி அப்படின்னா உச்சி. உறவு நீர் அப்படிங்கிறது பெருநீர் பரப்பு, பெரிய நீர் பரப்ப உறவு நீர் அப்படின்னு சொல்கிறோம். நெகிழி அப்படின்னா தீச்சுடர். அழுவம் அப்படின்னா கடல். கரையும் அலைக்கும். நை அப்படிங்கிறது இழிவுங்கிற பொருளை தருது. உரு அப்படிங்கிறது அழகு அப்படிங்கிற பொருள் தருது. போல அப்படின்னா பிளக்க. கால் அப்படிங்கிறது வாய்க்காலையும் குறிக்கும், குதிரையோட காலையும் என்னன்னா குறிக்கும். நீஹான் அப்படிங்கிறது நாவாய் ஓட்டுபவன். ஓகேவா, நாவாய் ஓட்டுபவன், அந்த கப்பலை ஓட்டுறவங்களை வந்துட்டு நீஹான் அப்படின்னு சொல்லுவாங்க, நாவாய் ஓட்டுபவன். வங்கம் அப்படின்னா கப்பல். எல் அப்படின்னா பகல். கோடு உயர் அப்படின்னா கரை உயர்ந்த, உயர்ந்த கரை அப்படின்னு சொல்லலாம். மாட ஒல்லரி அப்படிங்கிறது கலங்கரை விளக்கத்தை குறிக்கக்கூடிய சொல் தான் மாட ஒல்லரி. கம்மியர் அப்படிங்கிறவங்க கப்பல் கட்டக்கூடிய கலைஞரை க கலைஞர்களை கம்மியர் அப்படின்னு சொல்றாங்க. கண்ணடை அப்படின்னா இலைத்த மரத்தில் காணப்படும் உருவங்கள். தச்சு முலம் அப்படிங்கிறது நீட்டல் அளவை, அதாவது லெங்க்த்தை மெஷர் பண்ணக்கூடிய ஒரு மெஷர்மெண்ட் இதுதான் தச்சு முலம் அப்படின்னு சொல்கிறோம். தொகுதி அப்படின்னா மரத்தால் ஆன ஆணிய தொகுதின்னு சொல்கிறாங்க. கரிமுக அம்பி, பரிமுக அம்பி, இது வந்து என்னன்னா அன்னம் மாதிரி தலையுடைய க தலையுடைய கப்பல் அப்படின்னு சொல்கிறோம். அது அம்பி அப்படின்னா நம்ம கப்பல் வரும். கரிமுக அம்பி, பரிமுக அம்பி அப்படிங்கிறது அன்னம் போன்ற தலையுடைய கப்பலை வந்துட்டு குறிக்கக்கூடிய சொற்கள். எறா அப்படின்னா அடிமரம். பருமல் அப்படின்னா குறுக்கு மரம். மீஹாமன் அப்படின்னா கப்பலை செலுத்துறவங்களை மீஹாமன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ மேலே வந்து ஒன்று பார்த்துருப்போம், நாவாய் ஓட்டுபவன் அப்படின்னு சொல்லிட்டு. நீஹான் அப்படின்னா நாவாய் ஓட்டுபவன். ஓகேவா, நீ மீஹாமன் அப்படின்னா கப்பலை செலுத்துபவர். சொன்னான் அப்படின்னா சாற்றினான் அப்படின்னு சொல்லலாம். வனப்பு அப்படிங்கிறது அழகு அப்படிங்கிற பொருளில் வருது. பூரிப்பு அப்படின்னா நமக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிற பொருளை வந்துட்டு கொடுக்குது. ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது செவன்த்லேயே தான் ரிமைனிங் பார்த்துடலாம். அறுபதாவதுலேருந்து பார்க்கணும். மேனி அப்படின்னா உடல். உருபயன் அப்படின்னா மிகுந்த பயன். கப்பல் அப்படிங்கிறது வங்கம் சொல்லலாம், அம்பி சொல்லலாம், நாவாய், இது எல்லாமே கப்பல் அப்படிங்கிறத குறிக்கிறது. எத்தனைக்கும் அப்படின்னா முயலும் அப்படிங்கிறது பொருள். வெர்பு அப்படின்னா மலை. கழனி வயல் அப்படிங்கிறத குறிக்குது. நிகர் அப்படின்னா சமம். பருதி அப்படின்னா கதிரவன். அன்னதோர் அப்படின்னா அப்படி ஒரு அப்படிங்கிற பொருளை வந்துட்டு கொடுக்குது கொடுக்குது. கார்முகில் அப்படிங்கிறது மலை மேகம். துயின்றிருந்தோர் உறங்கி இருந்தோர் அப்படிங்கிறது வரும். வைப்புலி அப்படின்னா பொருள் சேமிச்சு வைக்கக்கூடிய இடத்தை வைப்புலி அப்படின்னு சொல்றாங்க.
கோட்படா அப்படின்னா ஒருவரால் கொல்லப்படாது, அதாவது ஒருத்தங்களால் எடுத்துக்கொள்ள முடியாதது தான் கோட்படா அப்படின்னு சொல்லுவாங்க. வாய்த்து ஈயில் அப்படின்னா வாய்க்கும்படி கொடுத்தல் அப்படின்னு சொல்லலாம். பிச்சை அப்படின்னா கல்வி. காந்த ஊசி அப்படிங்கிறது திசை காட்டக்கூடிய கருவியை காந்த ஊசின்னு சொல்கிறோம். வேயா மாடம் அப்படின்னா வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். அதாவது வைக்கோல்னால மேலே வந்துட்டு கூரை எதுவும் கூரை மாதிரி எதுவும் வேயாமல் சாந்து சாந்துனால பூசப்பட்ட மாடத்தை தான் வேயா மாடம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரம்மாக்கள் அப்படின்னா படைப்பாளர்கள். நெடி அப்படிங்கிறது நாற்றம் அப்படிங்கிற பொருள் தருது. மழலை அப்படின்னா குழந்தை. வன்கீரை அப்படிங்கிறது வளமான கீரைங்கிற பொருள். பரி அப்படின்னா குதிரை. முட்டைப்போய் அப்படின்னா முழுதாக சென்று அப்படிங்கிறது பொருள். வங்கூல் அப்படின்னா காற்று. மறித்தல் தடுத்தல். ஓவியம் வரைய பயன்படக்கூடிய துணியை எழினி, திரைச்சீலை, கிளி, படம் இந்த மாதிரி வந்து சொல்றாங்க. மாரி அப்படின்னா மலை. மடமகள் இளமகள் அப்படின்னு சொல்லலாம். வறந்திருந்த அதாவது வறண்டிருந்த அப்படின்னு சொல்றதா வறந்திருந்த அப்படின்னு சொல்றோம். புகாவாக அப்படின்னா உணவாக. முன்றில் அப்படின்னா வீட்டு ப வீட்டில் உள்ள முன்பகுதியை முன்றில் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது வந்து இப்போ முத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா, வீட்டோட முன்பகுதியை. நல்கினால் அப்படின்னா கொடுத்தால். குழி அப்படிங்கிறது நில அளவை பெயர். சான் அப்படிங்கிறது நீட்டல் அளவை பெயர். மணி அப்படின்னா முற்றிய நெல்லை வந்துட்டு மணி அப்படின்னு சொல்கிறோம். சும்மாடு அப்படிங்கிறது துணிச்சுருள். சீலை அதாவது புடவைய சீலைன்னு சொல்லுவாங்க. மடை அப்படின்னா வயலுக்கு நீர் வரக்கூடிய வழியை மடை அப்படின்னு சொல்கிறோம். கழலுதல் அப்படிங்கிறது உதிர்தல் அப்படிங்கிறது பொருள். அக்கசாலை அப்படின்னா பொன் நாணயங்களை உருவாக்கக்கூடிய இடத்தை அக்கசாலை அப்படின்னு சொல்கிறாங்க. வையம் அப்படின்னா உலகம். வெய்ய அப்படின்னா வெப்ப கதிர் வீசும், வெப்ப கதிர் வீசுறத வெய்ய அப்படின்னு சொல்கிறோம். சுடர் ஆழியான் அப்படின்னா ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். ஸோ சுடர் ஆழியான் அப்படிங்கிறது யாரை குறிக்குது அப்படின்னா திருமாலை குறிக்குது. இடர் ஆழி அப்படின்னா துன்பக்கடல். சொல் மாலை அப்படின்னா பாமாலை. தகலி அதாவது பாமாலைனா பாடல்களாலேயே மாலை கோர்க்கிற மாதிரி. அடுத்ததா தகலி அப்படின்னா அகல் விளக்கு. ஞானம் அப்படின்னா அறிவு. நாரணன் அப்படின்னா திருமாலை குறிக்கிறது. வித்து அப்படின்னா விதை. களை அப்படின்னா வேண்டாத செடி. ஈன அப்படின்னா பெற. நிலன் நிலம் அப்படிங்கிறத குறிக்கும். பைங்கூழ் அப்படிங்கிறது பசுமையான பயிரை குறிக்குது. வன்சொல் அப்படின்னா கடுஞ்சொல். சாந்தம் அமைதி. தாரணினா உலகம். தத்துவம் அப்படின்னா உண்மை. இரக்கம் அப்படின்னா கருணை. மகத்துவம் சிறப்பு அப்படிங்கிற பொருள்ல வருது. பேதங்கள் அப்படின்னா வேறுபாடுகள். அவ்வளோதான். ஸோ இதோட நமக்கு வகுப்பு ஏழுல உள்ள பொருள் தருகை வந்துட்டு நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வகுப்பு எட்டு தான். இதை வந்துட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ உண்மையிலே பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் then அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.